எங்களுக்கு மிகவும் விருப்பமாக இருந்தது. ஒரு பக்கம் கம்பனுடைய விழா நடைபெறுகின்ற அதே வேளையிலே எங்களுடைய இளங்கோவடிகளுடைய சிலப்பதிகார விழாவும் நடைபெற வேண்டும். ஒரு மிகவும் சிறப்பான தன்மை என்னவென்றால், தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டு மக்களை காவிய மாந்தர்களாக கொண்டு அமைக்கப்பட்ட முதலாவது காப்பியம் சிலப்பதிகாரம். கோவலன், கண்ணகி, மாதவி என்ற மூன்று பாத்திரங்கள். இருபத்தொரு நூற்றாண்டுகளுக்கு முன்னர் நடந்த இலக்கியங்களிலே, எங்களுடைய தமிழ் இலக்கியங்களிலே கண்ணகி என்ற ஒருத்தி வருகிறார். அந்த கண்ணகிக்கு பேகன் என்ற மன்னன் கணவன். அவர் பெரிய படையாளி இருந்தாலும் ஒரு நாள் பரணர் என்கின்ற புலவர் இவர்களுடைய வீட்டு வாசலுக்கு வருகின்ற பொழுது கண்ணகி கண்ணாலே நீர் ஒழுக நிற்கின்றார். அப்பொழுது அவளிடம் இவர் கேட்டார், பேகன் எங்கே என்று. அப்பொழுது கண்ணகி சொன்னால், அவர் இப்பொழுது என்னுடன் இல்லை, நல்லூரிலே உள்ள பரத்தையோடு இருக்கிறார். பரணரை போன்ற பல புலவர்கள் வரத் தொடங்கினார். ஒரு புலவர் சொன்னார், நான் வருகின்ற வழியிலே யாழ் அழுதது போல, குழல் அழுதது போல ஒரு பெண் அழுது கொண்டிருக்கிறார். நான் வாணிக பரிசிலே நல்லேன், நான் முன்னிட்ட பரிசு பெற வந்த ஒரு பிசினஸ்காரன் அல்ல, நான் வாணிக பரிசிலே நல்லேன். உனக்கு ஒன்று சொல்லுகின்றேன், தேரை எடு, இந்த நல்லூரில் இருந்து நேராக கண்ணகியிடம் சென்று. இந்த கதை இங்கே ஏற்கனவே கூறப்பட்டது போல எல்லாரிடமும் மக்களிடம் பரவிய ஒரு கதை. வருகிற